எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வசந்தி பேசுகிறேன். நான் ஒரு பிராணிக் ஹீலர். நான் வந்து இப்போ யோகா தினத்துக்கு சூப்பர் பிரெயின் யோகா பற்றி எம்சிகேஎஸ் பிராண சிகிச்சை மையத்திலிருந்து நம்மளோட மாஸ்டர் சோகாப்சி அவங்க வந்து சூப்பர் பிரெயின் யோகானே ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. இதில் வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சூப்பர் பிரெயின் யோகாங்கிறது நம்மளோட நினைவாற்றல் திறனை அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய மேன்மைக்கும் நம்ம வாழ்க்கையில் வெற்றிக்கும் உதவி செய்யுது. இது நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது வந்து நம்மளோட இடது கை எடுத்து வலது காது மடலில் பிடிச்சிக்கலாம். வலது கை எடுத்து இடது காது மடலில் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பிலாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து நம்ம நார்மலாக படிக்கிற திறனை காட்டிலும் இருநூறு மடங்கு இது நம்மளோட நினைவாற்றல் திறனையும் ஆரோக்கிய மேன்மையும் நமக்கு வெற்றியும் நமக்கு இந்த பயிற்சி நமக்கு தருது. இதை நான் எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன். நீங்கள் இதை வந்து காலையில் பதினாலு தடவையும் சாயங்காலம் டியூஷன் படிக்கும்போது ஒரு செவன் டைம்ஸும் இதை நீங்கள் ரெகுலராக உங்களுடைய பிள்ளைகளை ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. Thank you. நான் இப்போ வந்து இதனுடைய டெமோ காட்டுறேன். இதில் வந்து என்னென்னா, மெதுவாக உள் சுவாசம் பண்ணி கீழே உட்காரணும், மெதுவாக வெளி சுவாசம் பண்ணி எந்திரிக்கணும். அப்போ இந்த பிராண சுவாசம் பண்ணும்போது தான் நமக்குள்ளே இதனுடைய பெனிஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, இதை செஞ்சு பார்க்கலாமா? ஓகே. சின்ன குழந்தைகள் வந்து ஈஸ்ட் ஃபேஸில் பண்ணணும். ஃபிஃப்டி ஏஜ்க்கு மேலே இருக்கிறவங்க நார்த்து சைடு பண்ணணும். இது யாருனாலும் சின்ன குழந்தைகள்லேருந்து நல்லா நம்ம யாருனாலும் பண்ணலாம். எனக்கு கூட இப்போலாம் சிக்ஸ்டி அபோவில் நான் இருக்கேன். ஆனால் நான் இதை ரெகுலராக பண்ணுறேன். I am so very happy, I am so very proud. So நான் இப்போ இந்த டெமோ பண்ணி காட்டட்டுமா? All of you ready? தம்ஸை பிடிச்சிக்கலாம். மெதுவாக உள் சுவாசம் பண்ணி கீழே உட்காரலாம். காலை நல்லா நம்ம ஷோல்டர் அளவுக்கு கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கலாம். Start, ready? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven and twelve. One more. Thirteen and fourteen.
Super தை.
இப்போ பண்ணும்போது நமக்கு நல்ல சுவாசம் நல்லா சுவாசம் நல்லா இருக்கும். நம்மளோட லங்ஸ் நல்லா ப்ரீத் பண்ணும். நல்லா ஆக்சிஜனை கிரகிச்சிக்கலாம். Good health, happy, joy, peace, inner courage, inner strength, success, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ஒரு சி எளிய யோகா பயிற்சி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.